செங்கத்தில் தவறவிட்ட 2 லட்சம் ரூபாயை ஒரு மணி நேரத்தில் கண்டுபிடித்த 2 காவலருக்கு சன்மானம் வழங்கி பாராட்டிய டிஎஸ்பி. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல்புழுதியூர் பகுதியைச் சேர்ந்தவர் சலீம் பாஷா. இவர் செங்கத்தில் எலக்ட்ரிக் கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் தனது வீட்டிலிருந்து எலக்ட்ரிக் பொருட்கள் கொள்முதல் செய்வதற்காக துணிப்பையில் எடுத்து வரப்பட்ட 2 லட்சம் ரூபாய் மற்றும் வங்கிக் கணக்கு புத்தகம் வரும் வழியில் தவறவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து செங்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் காவல்துறையினர் அவர் வந்த பாதையில் சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மிதிவண்டியில் வந்த மேல் செங்கம் புதூர் பகுதியைச் சேர்ந்த ஏழுமலை என்பவர் சலீம் பாஷா தவறவிட்ட பணப்பையை எடுத்து சென்றது தெரியவந்தது. பின்னர் அவரை அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு அவரிடம் இருந்த பணப்பையை புகார் கொடுத்த ஒரு மணி நேரத்தில் காவல்துறையினர் கண்டுபிடித்து செங்கம் காவல் துணை கண்காணிப்பாளர் தேன்மொழி வேல் உரியவரிடம் ஒப்படைத்தனர். துரிதமாக செயல்பட்ட சந்துரு மற்றும் மாதேஸ் ஆகிய 2 காவலருக்கு டிஎஸ்பி தேன்மொழிவேல் சன்மானம் வழங்கி பாராட்டினார். மா. கலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.